மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி கட்டுறீங்க, அதே மாதிரி பன்னோக்கு மருத்துவமனைலாம் கட்டுறீங்க. அந்த மருத்துவமனையில் லேப் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது? தமிழ்நாட்டில் வந்து ஏராளமான லேப் டெக்னீஷியன் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. நான் அந்த சங்கத்துக்கு கௌரவ தலைவராக இருக்கேன். 14,000 சிறிய ரத்த பரிசோதனை மூடுவதற்கான ஒரு போக்குனை தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த வேலையை தமிழ்நாடு அரசு தான் செஞ்சிட்டு இருக்கு. அப்போ 24 மணி நேரமும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளர ஆய்வகங்களை நடத்துவதில் என்ன சிரமம் இருக்குது அரசுக்கு? அப்போ இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். அப்போ இதெல்லாம் சின்ன காரணம் இல்லை, இதெல்லாம் அரசாங்கமே வந்து அரசாங்கத்தினாலே உருவாக்கக்கூடிய காரணம் தான். அப்போ இந்த காரணங்களை சரி செய்ய வேண்டும். இப்போ என்ன நடக்குது தெரியுமா? மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் பெரிய மருத்துவமனையிலையும் அவுட் சோர்சிங் பண்ணிக்கிறாங்க. வெளியே உள்ள பெரிய தனியார் லேபோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவர்கள் வந்து அரசு மருத்துவக் கல்லூரி உள்ளர இல்லைன்னா அரசு மருத்துவமனை உள்ள இல்லை மாவட்ட மருத்துவமனை உள்ள நோயாளிக்கு ரத்தத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. நோயாளி காசை கொடுக்கணும். இதுவாங்க அரசு மருத்துவமனையோட வேலை. அப்போ அரசு மருத்துவமனையில் வந்து அட்மிட் ஆகக்கூடிய நோயாளிக்கு முழுமையாக இங்கே வந்து ரத்த பரிசோதனை செய்யப்பட வேண்டும், இலவசமாக செய்யப்பட வேண்டும், 24 மணி நேரம் செய்யப்பட வேண்டும். இப்போ தனியார் மருத்துவமனையில் முன்னால் அந்த வசதி இல்லை, ஆனால் தலைகீழ மாறி போச்சு. தனியார் மருத்துவமனையில் 24 மணி நேரம் பரிசோதனை செஞ்சுக்க முடியுது, ஆனால் அரசு மருத்துவமனையில் 24 மணி நேரம் பரிசோதனை செஞ்சுக்க முடியல. இது தலைகீழ மாறி போனது ரொம்ப வருத்தமாக இருக்குது.